இபிஎஸ்க்கு எதிராக, விஜய்க்கு எதிராக திமுக செட் பண்ற இந்த நெரேட்டிவை உண்மையிலேயே இவங்க கரெக்டா கவுண்டர் பண்றாங்களா? இவங்க அந்த அளவுக்கு ஐடி விங்காகவோ இல்ல அவங்க நிர்வாகிகள் மூலமாகவோ செய்தி தொடர்பாளர் மூலமாகவோ கரெக்டா கவுண்டர் பண்றாங்களா அவங்க? ஏன்னா இப்ப அதிமுக கூட்டணி பத்தி யாரும் பேசாதீங்க, டிபேட்டுக்கெல்லாம் போகாதீங்கன்னு ஒதுங்கி இருங்கன்றாங்க. ஆனா திமுக தொடர்ச்சியா அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்களே சார்.
இல்லை, அது வந்து ஒரு விதத்தில் வந்து பலவீனமாக இருக்கிறது கூட நல்லது. எல்லா காலத்துலேயுமே செய்தி செய்தி பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் இது மூலமாக இன்றைக்கி இல்லை, இணையங்கள்லாம் வரத்துக்கு முன்னால் வெறும் தொலைக்காட்சி செய்தி பத்திரிகைகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தப்போ, முப்பது ஆண்டுகளுக்கு இருந்தப்போ கூட வந்து திமுகவோட தாக்குதலை அதிமுக என்றைக்குமே நேரடியாக எதிர்கொண்டது கிடையாது. அது மக்களால் நின்று நிற்குது. அதிமுக என்பது மக்கள் கட்சி, பீப்புள்ஸ் பார்ட்டி. திமுகன்றது கேடர்ஸ் பார்ட்டி. நீங்கள் எவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி ஜெயலலிதாவை பேசி ஊடகங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஆட்சியில் இருக்கும்போது பண்ணீங்கன்னாலும் திரும்ப திரும்ப ஜெயலலிதா கிட்ட தோட்டு தோண்டு தான் தோற்று போய் தான் திமுக நின்றுது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு திரும்ப திரும்ப ஜெயலலிதா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது உண்மை, அவங்க சொன்னாலும் சொல்லாட்டி. தொண்ணூத்தாறு எம்எல்ஏ வச்சிருந்த கருணாநிதி முப்பத்தாறு காங்கிரஸ் எம்எல்ஏ, பதினெட்டு பி பாமக எம்எல்ஏவோட தான் ஆட்சியில் இருந்தார். மெஜாரிட்டிக்கு நூற்றி பதினெட்டு வேணும்.
ஆமா,
மைனாரிட்டி திமுக அரசும் ஜெயலலிதா சொல்லும்போது ஒரு கட்டத்தில் கருணாநிதி என்ன பண்ணாரு, நாங்கள் இனிமேல் திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவோம்னாரு.
ம், கரெக்ட்.
அதுக்கு இதுங்க அந்த சம்மந்தம் இருக்கா? தனி மனித தாக்குதல், கேவலமான தாக்குதல்.
தாக்குதல்
அந்த அம்மா அந்த அம்மா சொன்னாலும் சொல்லாட்டியும் அது நீ நீங்கள் நடத்தினது மைனாரிட்டி அரசு தான். கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மண்ணை கவுனிங்கல்ல, எதிர்கட்சியாக வர முடியலங்க. இருபத்தி நாலு சீட்டு எடுத்தால் தான் எதிர்கட்சி.
விஜயகாந்த் எதிர்கட்சியா?
இருபத்தி மூணு தான் திமுக ஜெயிச்சது, இருபத்தொம்போது விஜயகாந்த் ஜெயிச்சார்.